தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவர்தான் vijay. தற்போது வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் கோட் என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். ஏஜிஎஸ் தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜாவின் இசையில் உருவாகி இருக்கும் இப்படத்தின் மீது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. குறிப்பாக இப்படத்தில் விஜயுடன் இணைந்து பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். இதுவும் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் விஜயின் பிறந்த நாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியன்று கோட் படத்திலிருந்து இரண்டாவது பாடல் வெளியாக உள்ளது. ஏற்கனவே vijay பாடிய விசில் போடு என்ற பாடல் வெளியான நிலையில் தற்போது இரண்டாவது பாடல் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியிட படக்குழு முடிவெடுத்துள்ளது. மேலும் இப்பாடலையும் vijay தான் பாடியுள்ளார் என்றும் தகவல்கள் வருகின்றன. இதையடுத்து இப்படத்தை செப்டம்பர் ஐந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வெளியிடவும் படக்குழு முடிவெடுத்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இப்படத்தை தொடர்ந்து vijay எச் வினோத் இயக்கத்தில் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் நடிக்க இருப்பதாக பேசப்பட்டு வருகின்றன. vijay அரசியலில் களமிறங்க இருப்பதால் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு பிறகு நடிப்பிலிருந்து விலக இருக்கின்றார். எனவே விஜயின் கடைசி திரைப்படத்தை இயக்கப் போவது யார் என்ற கேள்வியும் எதிர்பார்ப்பும் அனைவரிடமும் இருந்து வந்தது. அந்த வகையில் எச் வினோத் தான் இப்படத்தை இயக்க உள்ளார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து இப்படத்தின் படப்பிடிப்பு ஜூன் மாதம் துவங்கும் என்றும் டிசம்பர் மாதத்திற்குள் இப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பு முடிவடையும் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் ஒரு சில வாரங்களுக்கு முன்பு இப்படத்தின் படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் தான் துவங்கும் என்று பேசப்பட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களாகவே இப்படம் கைவிடப்பட இருப்பதாக வதந்திகள் பரவி வருகின்றன. vijay கோட் படத்திற்கு பிறகே அரசியல் வேலைகளை துவங்க இருப்பதால் தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படத்தை vijay கைவிட இருப்பதாக வதந்திகள் பரவி வருகின்றன. ஆனால் அதெல்லாம் வெறும் வதந்திதான் என்றும் தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படம் கண்டிப்பாக நடக்கும் என்றும் கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் vijay தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவாரா என ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். அவ்வாறு தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் பட்சத்தில் இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன், த்ரிஷா, சிம்பு உள்ளிட்டோர் நடித்து வரும் தக்லைஃப் படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்நிலையில் தக்லைஃப் படத்தில் நடித்து வரும் ஜோஜு ஜார்ஜ் காலில் கட்டுடன் வாக்கிங் ஸ்டிக் வைத்து தாங்கி தாங்கி நடந்து வந்த புகைப்படமும் வீடியோவும் வெளியானது. அதை பார்த்தவர்களோ தக்லைஃப் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏற்பட்ட பயங்கர விபத்தில் தான் ஜோஜு ஜார்ஜ் காயமடைந்து விட்டார் என பேச துவங்கினார்கள். kamal ரசிகர்களுக்கோ வேறு கவலை வந்துவிட்டது. முன்னதாக சங்கர் இயக்கத்தில் kamal நடித்த இந்தியன் டூ படப்பிடிப்பு தளத்தில் விபத்து ஏற்பட்டு பெரிய பிரச்சனையானது. இந்நிலையில் தக்லைஃப் படப்பிடிப்பிலும் விபத்தா என உலக நாயகனின் ரசிகர்கள் கவலையடைந்தார்கள். இந்நிலையில் படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவரான சிவா ஆனந்த் கூறுகையில், ஜோஜு ஜார்ஜ் நலமாக இருக்கிறார். அவர் காலில் ஸ்ப்ரெயின் ஏற்பட்டது. அது விபத்தில் ஏற்பட்ட காயமில்லை. ஆக்ஷன் காட்சியில் நடித்த போது அவருக்கு காயம் ஏற்படவில்லை. அவர் தான் தொடர்பான காட்சிகளை நடித்து கொடுத்து விட்டார். வலியுடன் வேலை செய்து அந்த ஷெட்யூலை முடித்து கொடுத்தார். அதற்காக அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்றார். தக்லைஃப் படப்பிடிப்பில் சண்டை காட்சி நடித்த போது ஜோஜு ஜார்ஜுக்கு காயம் ஏற்படவில்லை என ஸ்டண்ட் மாஸ்டர்களான அன்பறிவு தெரிவித்துள்ளனர். தக்லைஃப் படப்பிடிப்பில் விபத்து எதுவும் ஏற்படவில்லை என்பது தெரிந்த பிறகே kamal ரசிகர்கள் நிம்மதி அடைந்திருக்கிறார்கள். நாயகன் வெற்றி கூட்டணி பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் சேர்ந்திருப்பதில் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்பதுடன் பெரும் எதிர்பார்ப்புடன் படத்தை பார்க்க காத்திருக்கிறார்கள். தக்லைஃப் படத்தில் நடித்து வரும் த்ரிஷா கமல்ஹாசனுக்கு ஜோடி கிடையாது. மாறாக சிம்புவுக்கு ஜோடியாக நடிக்கிறார். விண்ணை தாண்டி வருவாயா ஜோடியை மீண்டும் சேர்த்து வைத்ததற்காக மணிரத்னத்திற்கு சிம்பு, த்ரிஷா ரசிகர்கள் நன்றி தெரிவித்து வருகிறார்கள்.